நாளைக்கு வீடியோ வந்துச்சு அப்படின்னா எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ்.
நான் உயிரோட இருக்கேன்னு அர்த்தம். செத்துருவாங்களாமா?
ஆமாம், இப்போ தான் பார்த்தேன்.
ஐயோ, அப்போ நான் செத்துருவேனா? மின்னல் அப்படி இடிக்குது, இடி மின்னல். ஜன்னல் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டு, வெள்ளை லைட்டு போட்ட மாதிரி பளிச்சுன்னு ஒயிட்டாக வருது நைட்டு 12 மணிக்கு. சோறு சாப்பிட்றதுக்குள்ள எவ்வளோ வேலை.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
வாழ் சோறு.
அதனால்
இன்னைக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒயிட் rice, கொழிஞ்சி பழம் சாதம், முள்ளங்கி மசாலா பொரியல், தயிர் தாளித்து வச்சுருக்கோம். கொழிஞ்சி பழம் சாதம் சூப்பராக இருக்குது. இதில் என்ன வேர்க்கடலை போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இது எப்படி இடி பயங்கரமாக இருந்ததா?
செம்ம இடி. மழை கம்மியாக தான் பெஞ்சிருக்கும் போல்.
ம்.
நைட்டு ஒரு என்ன அப்படின்னா, வெளியே துணியெல்லாம் துவைச்சி காய போட்டிருந்தோம். இடி மின்னலில் சரி வெளியே போய் எடுக்கலான்னு பார்த்தா துணி நனைஞ்சாலும் பரவாயில்ல வெளியவே போகக்கூடாதுன்னு கதவை நல்லா இறுக்கி க்ளோஸ் பண்ணி பெட்ஷீட்டை தூக்கி ஃபுல்லாக போத்தி படுத்தாச்சு.
அவ்வளோ
மின்னல் அப்படி இடிக்குது, இடி மின்னல். ஜன்னல் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டு, வெள்ளை லைட்டு போட்ட மாதிரி பளிச்சுன்னு ஒயிட்டாக வருது நைட்டு 12 மணிக்கு. அந்த டைமில் போகணும் அக்கா.
அந்த அதுக்கு
முள்ளங்கி பொரியல் சூப்பராக இருக்குது. மழை நின்று ஒரு 3 நாள் தானே இருக்கும்.
ம் நேற்று சொன்னான்
3 நாள் தான் இருக்கும். திரும்பவும் 4 நாளைக்கு மழை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
5 நாள் கனமழை,
5 நாள் கனமழையாம்.
மிக கனமழை.
இவ்வளோ நாள் வந்த மழைகளை இடிமின்னல் வரவே இல்லை. ஆனால் நேற்றுக்கு வந்து மழை பெஞ்ச கொஞ்ச நேரத்துல செம்ம இடிமின்னல். ஃபஸ்ட்டு இடிமின்னல் சவுண்டு தான் கேட்டுச்சு. ஏன் இவ்வளோ மழை பெய்யுதுன்னே தெரியல, பெஞ்சுக்கிட்டே இருக்குது. மழை பெய்யுதாலும் மக்களுக்கு கஷ்டம், அதிகமாக பேஞ்சாலும் மக்களுக்கு கஷ்டம். டெய்லியும் ஒரு பெரிய வேலையை முடிச்சுட்டு நிம்மதியாக உஷாப்பான்னு உக்கார டைம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குட்டீஸை ஸ்கூலுக்கு அனுப்புறது தான். காலையில் எந்திரிச்சு பரபரப்பாக வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அவங்கள கிளப்பி விட்டு அதுக்கப்புறம் தான் பாடா எல்லா பெரிய வேலையை முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது பசங்க இருக்கிற வீட்டில் ஈஸியாக இருக்கும். எங்கள் பிள்ளைங்க குட்டீஸ் 2 பேரும் முடி இவ்வளோ நீளம் வளர்த்தி வச்சுருக்காங்க. அந்த தலையை சீவவே 1 மணி நேரம் ஆயிடுது.
முள்ளங்கியை நல்லா வேக வச்சு மசாலா, கறி மசாலாலாம் போட்டு வணக்கினா கறி மாதிரியே நல்லாயிருக்கும். தாளித்த தயிர். தாளித்த தயிர் அப்படின்னாவே வீட்டில் தயிரே மீதி இருக்காது. நார்மல் தயிராக இருந்தால் வீட்டில் மீதி இருக்கும். தாளித்த தயிர் ஃபுல் எல்லாருமே சாப்பிட்ருவோம். உப்பு பற்றவே இல்லை.
தயிர் தானே?
லைட்டாக புளிக்குது, நல்லாவே புளிக்குது.
மனம் பிராந்தி.
மணப்பராந்தியா? இல்லை மாமா, புளிக்குது. காய் வச்சுக்கலாம். ஆமாம், அந்த முறுக்கு எடுத்துருந்து தான் சாப்பிட்டுருந்தேன் தான்.
தனியாக
இது தனியாக அது தனியாக தான் சாப்பிட்றேன்.
தயிர் முள்ளங்கி ஒட்டுக்கா சாப்பிட்டு செத்துருவாங்களா அப்படியா?
செத்துருவாங்களாமா?
ஆமாம், இப்போ தான் பார்த்தேன்.
ஐயோ, அப்போ நான் செத்துருவேனா?
தயிரும் முள்ளங்கி ஒட்டுக்கா சாப்பிடக்கூடாதுப்பா. சாப்பிட்டே இல்லையா?
சாப்பிட்டனே.
சரி சாப்பிடு பார்க்கலாம்.
என்ன நான் செத்துருவேனா இல்லையா?
இல்லைம்மா, அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா? இன்றைக்கி எக்ஸ்பெரிமெண்ட் எப்படின்னு பார்த்துக்கலாம்.
என் உயிரை வச்சு விளாட்றீங்க, போனால் வராது.
ஒன்றும் இல்லைம்மா, நீ சாப்பிடுமா. அதான் சொல்கிறேன், ஒரு வாய்ப்பு தானே.
எப்படியெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள்.
அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்துட்டு நீ என்னை விட்டு போக மாட்டேன். என்னை சாகடிக்காமல் நீ போக மாட்டேன். அதனால் வந்துட்டு நீ சாப்பிட்டாலும் நீ சாக மாட்டே. தைரியம் போட்டு சாப்பிடு நீ. என் உயிர் என்னைக்கு போகுதோ அன்றைக்கி தான் வந்துட்டு நீ நிம்மதியாக சாவ நீ. அதுவும் ஒரே அடியெல்லாம் கொல்ல மாட்டேன், அணு அணுவாக தான் நீ கொல்லுவ. தயிர் போட்டு சாப்பிடுமா, ஒரு வாய்ப்பு வந்து பார்க்கலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுமா, நல்லா இருக்கும்.
இப்போ எனக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டீங்களே.
நான் தயிர் தனியாக தான் சாப்பிட்டேன், முள்ளங்கி சாப்பிடலையே.
அப்படியா? பிள்ளைங்க வச்சுக்கலையா?
அது எதுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் பொறுமையாக போவோம், என்ன அவசரம்? சாப்பிட்டே ஓட்டுக்கா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிட்டேன். ஜோலி முடிஞ்சுச்சு. முழுங்கிடுமா முழுங்கிடுமா முழுங்கிட்டு இல்லைம்மா, தண்ணி குடிச்சு ஜீரணம் பண்ணு.
தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். தயிர் முள்ளங்கியும் ஒன்றா சாப்பிட்லாமான்னு. நான் முள்ளங்கி பொரியல் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி கொழிஞ்சி பழம் சாப்பாட்டுக்கு தான் செஞ்சேன். அதுக்கு இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி.
காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன்.
நான் போனதுக்கப்புறமா நல்லா இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கியும் தயிரும் ஒட்டுக்கா சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுங்கள். ஏதோ ஒரு படித்த மாதிரி இருந்தது, முள்ளங்கியும் தயிர் ஒட்டுக்கா சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கிற மாதிரி இருந்தது. தெரியல, இன்றைக்கி ரேவதியை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம்.
கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லுங்க.
நாளைக்கு வீடியோ வந்துச்சு அப்படின்னா எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் அதுதான்.
நான் உயிரோட இருக்கேன்னு அர்த்தம்.
ஆமாம்,
வரலைன்னா வே ஊ.
ஆனால் உனக்காக நீ சங்கமிக்கிற பத்தியா, இதுதான் உலகத்துல நீ மட்டும்தாம்மா.
அதுக்கு தான் ஆசைப்படுறீங்க.
நான் எங்கம்மா ஆசைப்பட்டேன்?
தயிருக்கும் முள்ளங்கி பொரியலுக்கும் நல்லாயிருக்கு. இருந்தாலும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்லாமான்னு தெரியல. சாப்பிட்டேன், பின்னாடி விளைவு அப்புறமா பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன ஃபுட்டு சமைச்சு சாப்பிட்றோம் அப்படிங்கிறத நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். அது வரைக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye bye.